வணக்கண்ணா வணக்கண்ணா வணக்கண்ணா.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்ண்ணே.
சரி, வியாபாரம்லாம் எப்படிண்ணா போயிட்டு இருக்கு?
வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்குண்ணே.
சரி, நம்ம முகவரி சொல்லுங்கண்ணே.
நம்ம ஊர் மோடின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் கரிசல் குளம், அவர்ணா ஆட்டுப்பண்ணை.
ம் ஓகேண்ணே. அவர்ணா ஆட்டுப்பண்ணை.
ஆமாம், பேர் பாண்டியன்.
சரி, ஓகேண்ணே. நம்மகிட்ட என்ன விதமான ஆடுகள் மொத்தம் இருக்குண்ணே?
அண்ணா நம்மகிட்ட எடுத்துக்கிட்டீங்கன்னா கொடிஆடு மட்டும்தான் போனேன்.
கொடிஆடு மட்டும்தான்.
கொடிஆடு மட்டும்தான்.
ஓகே. ஆ ம் ஓகே.
ரெண்டாயிரத்து மூணாயிரத்து சைஸை பொறுத்து நம்ம வாங்கி கொடுக்குறோம்.
ம்
பெரும்பாலும் ரெண்டாயிரத்து மூணாயிரத்து ஆடு தான் வாங்குங்கன்னே சொல்கிறோம். ஏன்னா அதுதான் நோய் நொடிக்கு தாங்குது.
ம் ஓகே. ஓகேண்ணே.
மற்ற குட்டிகள் தாங்க மாட்டேங்குது. நம்ம ஊசி போட்டு கொடுத்தாலுமே அந்த இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சா தான் அந்த குட்டிக்கு நம்ம கேட்டு சொல்ல முடியும்ண்ணே.
ம்
நம்ம ஊசி போட்டு கொடுத்து இந்த மருந்து வாங்கி கொடுங்கன்னு சொல்லி மருந்து பாட்டெல்லாம் கொடுத்துருந்தோம்.
ஓகே ஓகேண்ணே. ம் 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 பார்த்துக்கிடணும்.
அவங்க தான் போய் கவனமாக பார்த்துக்கணும். ஆமாம், பத்து நாளைக்கு ஆட்டி படைச்சிடும் குட்டி.
ஓகே. ஓ ஓகே ஓகே,
அந்த பத்து நாள் ஆனால் அதுக்கப்புறம் தான் குட்டி தெளியும்.
தெரியும். சரி, ஓகே.
ஆமாம் ஆமாம், நம்ம தடுப்பூசி போட்டு தான் ஏற்றி தான் விடுதோம்.
தடுப்பூசி போடுறதுனால அப்படிதான் இருக்கும், அப்படிதானே?
தடுப்பூசி போட்டாலுமே இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சா தான் அந்த குட்டிக்கு இதாகும்.
சரி, ஓகேண்ணே. ம் ஓகேண்ணே.
அந்த இருபத்தி நாள் அவங்க தான் பார்த்துக்கணும்.
ஓகேண்ணே.
ஏன்னா நம்ம நிப்பாட்டி வச்சு கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
இருபத்தி நாலு கணக்கு நிப்பாட்டினோம்னா குட்டியை நம்ம கொடுக்க முடியாது.
ம் ஓகே ஓகே.
அதனால ஊசியை போட்டு நம்ம அப்படியே ஏற்றி விட்டுருக்கோம்.
ஏற்றி விட்டு தான் ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, அதை பற்றி சொல்லுங்கண்ணே தெளிவா.
ஆனால் நம்ம கொடுக்குற ஏரியான்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தஞ்சாவூர் ஏரியா அதிகமாக கொடுத்துருக்கோம்.
ம் ஓகேண்ணே.
தஞ்சாவூர் இப்போ லோக்கல்னு எடுத்தீங்கன்னா விருதுநகர்லேருந்து எடுத்துக்கோங்க. விருதுநகர், மதுரை, இப்போ கூட திண்டுக்கல்காரங்க வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க.
ம் ஓகே.
அது மாதிரி நம்ம இந்த வாரம் ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி லோக்கலுக்கு லோக்கலுக்கே பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு உருப்படி இப்போ காலைல வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க.
ம் ம் ஓகேண்ணே.
ஏற்கனவே அவங்க மூணு நாலு ட்ரிப் வந்துட்டாங்க.
ஓகேண்ணே.
அது போக இந்த விருதுநகர்லேருந்து ஒரு அண்ணா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காரு எடுத்து போகிறதுக்கு.
ஓகே. ம்
அது மாதிரி நம்மளோட வந்து ஆள் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம்
வந்தாலும் குட்டி இந்த தரத்து குட்டின்னு காட்டி நம்ம பேசிட்டோம்னா அந்த தரத்துல எடுத்து ஊசியை போட்டு தான் ஏற்றி விடுறது.
ம்
இப்போ அவருக்கு குட்டி வந்து ரெடியாக இருக்கு.
ஏற்றி விட்டுட்டு இருக்கீங்க. ம்
ஆனால் ஊசி போட்டு ஏற்றி விடுறதுக்காக நிப்பாட்டி வச்சுக்கிட்டு அவரை.
ஊசி போட்டு தான் பெரும்பாலும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஊசி போட்டு தான் நம்ம கொடுத்து விடுறோம்.
ம்
கொடுத்து விட்டாலும் இந்த முப்பது குட்டி நாற்பது குட்டி வாங்குற ஆளுக்கு டானிக் பாட்டிலும் கையில் கொடுத்து விட்டுருந்தோம்.
ஓகேண்ணே.
ஆமாம், மற்றபடி என்னென்ன மருந்து கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம்.
ஆ
பெரும்பாலும் நம்ம வந்து ஃபோன் எடுக்க முடியாதுண்ணே.
ஆ
என்ன காரணம்னா இந்த பார்த்தீங்களா ஆள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க, ஆள்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருப்பேன்.
ஓகே.
அது போக பட்டிக்காட்டில் வியாபாரத்துக்கு போயிடுவேன். காலையில் ஃபோன் எடுக்க முடியல.
ம் ம் ம்
சாயந்தர டயத்தில் தான் ஃபோன் எடுக்க முடியுது.
ஓகேண்ணே.
ஆமாம், அதனால ஃபோன் ஒவ்வொருத்தங்களுக்கு வைத்தியம் சொல்ல முடியாதுன்றதுக்காகவே வாட்ஸ்அப்லேயே போட்டு விட்டுருவேன், என்னென்ன மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி.
ஓ, வாட்ஸ்அப்லேயே போட்டுட்ருக்கீங்க. ம் ம்
அதே மாதிரி இப்போ வளப்பூட்டியில் அதிகமாக கொடுக்க முடியல. அதனால வளப்பூட்டியே இப்போ எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன்.
வளப்போட்டு தான் கொடுக்க, மித்தபடி பக்கெட் தான் கொடுக்க முடியல, கொடுக்க முடியாது.
ஏன்னா பக்கத்துலாம் கொடுக்க முடியாதுன்னு நான் கொடுக்க முடியாது.
Okay okay.
ஏன்னா அந்த கடையை வந்து வளர்ப்பு கடையினே நம்ம எட்டு வந்து நம்ம வந்து பத்து நாள் மூணு நாளில் வத்திரும்.
ம் ம் மூணு நாள் ஒத்திரும். அது நம்ம செட் ஆகாது.
ஆமாம், அவங்க வைக்கிற யாரும் நம்ம வைக்க முடியாது.
ஓகே, நம்ம வளர்ப்பு குட்டி மட்டும்தான், வளர்ப்பு குட்டி மட்டும் கொடுத்துட்ருக்கீங்க அப்படிதானே?
அதனால நம்ம வளர்ப்பு குட்டி கொடுத்தா போதும். ஆமாம் ஆமாம், வளர்ப்புட்டியில் வளர்ப்புட்டிலே பார்த்தீங்கன்னா கிடா குட்டி தான் புள்ள இப்போ கிடக்குது.
எல்லாம் இப்படி. ம்
ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா கிடா குட்டி தான்.
எத்தனை குட்டி இருக்கு நம்மகிட்ட இப்போ?
இப்போ கிடா குட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு குட்டி தானே கிடக்குனே.
நாற்பத்தெட்டு குட்டி இருக்கு.
ஆமாம், கிடா குட்டி நாற்பத்தெட்டு குட்டி கிடக்கு.
ஆ
இந்த இருக்குல்ல, இது ஃபுல்லாவே இளங்காலத்து மாதிரினே.
ம்
இந்த சைஸை பார்த்தா தெரியுமா இது எழுந்திருக்கு எழுந்திருக்காதுன்னு.
ம்
அது மாதிரி ஒரு சிலர் இந்த கலரை பார்த்துட்டு இது கொடிஆடு கிடையாதுங்க.
ம்
இந்த செவலை கலர் வந்து அப்படிலாம் கிடையாது.
ஓகே.
நம்ம வந்து புளியம்பூர் ஆட்டுக்கு புளியம்பூர் கிடாய் போடும்போது செவலை குட்டி இறங்கிரும்.
ஓ அப்படி.
ஆமா, அதனால இந்த இருக்குல்ல இந்த இந்த இது இந்த இந்த இருக்க எல்லாம் புளியம்பூர் ஆட்டுக்கு புளியம்பூர் கிடாய் போடுறதுனால இறங்குது இந்த கலர்ல.
ம் ஆ ஓ ஓகேண்ணே.
அதனால நம்ம வந்து கிடாய் போடுறதும் புளியம்பூர் ஆட்டுக்கு புளியம்பூர் கிடாய் தான் போடணும்.
ம் மாற்றி தான் கிட்ட மாற்றணும்.
ஆமா, இந்த இருக்குல்ல இந்த இந்த கலருக்கு இந்த கிடாயை போடும்போது என்ன செய்யும்னா செவலை குட்டி இறங்கிரும்.
ம் சேவலை குட்டி இறங்கிரும்.
ஆமா, அதுக்காண்டி அது கொடிஆடு குட்டி கிடையாதுன்னு கிடையாது, அதுவும் கொடிஆட்டு குட்டி தான்.
ஆ அதுவும் கொடியாட்டு குட்டி தான்.
கலர் தான் டிஃப்ரெண்ட்.
கலர் டிஃப்ரெண்டாக வருது.
ஆமா ஆமா,
சரி, எல்லா ஏரியா செட் ஆகுதானே ஆடு?
ஏன்னா எல்லா ஏரியாவும் செட் ஆகுதுன்னா ஒரு சில பேர்த்துக்கு செட் ஆகாதுன்னு.
ம்.
இந்த கொடியால பொறுத்தளவு ஒரு இருபது கிலோமீட்டர் தாங்கினா தாண்டினாலே செட் ஆக கஷ்டம் தான்.
ம். கஷ்டம் தானே?
ஆமாம், கஷ்டம் தான்.
ஆ.
அதனால நம்ம ஊசி போட்டு தான் நம்ம அனுப்புறோம். ஊசி போட்டு ஊசி போட்டால் பிரச்சனை இல்லைன்னா அவங்க கிலோமீட்டர் போய் தடும் பிடிக்கத்தான் செய்யும்.
ஓ, ஊசி போட்டா பிரச்சனை இல்லை. ம்.
பத்து நாளைக்கு அவங்க கஷ்டப்பட தான் செய்யணும்.
என்னெல்லாம் பண்ணணும்?
பத்து நாளைக்கு போனோன்னு பார்த்தீங்கன்னா மூக்கொடியும், மூக்கொடிக்கு மருந்து பார்த்தீங்கன்னா தெராமிஷனும் காம்ப்ளெக்ஸும் மூணு மூணு எம்எல்.
ம். ம். ஆ, ஓகே. ஆ.
அது மூக்கு வடிக்கோ வடிக்கலையோ ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து கொடுத்தாங்கன்னா அந்த பிரச்சனையே வராது, சளி பிரச்சனையே.
ம். ஆ. ஓ, அது கொடுக்கணும் வாயில.
ஆமா, பெரும்பாலும் என்ன பண்றாங்கன்னா அதை கண்டுக்கவே மாட்டேங்காங்க.
ம். ம்.
நம்ம குட்டி கொடுத்த உடனே அவங்களுக்கு போட்டோ போட்டு விட்டுருவோம். ஏன்னா நம்மளால பெரும்பாலும் போன் எடுக்க முடியாது, பேச முடியாதுக்காகவே அந்த போட்டோ கிட்ட எல்லாமே வாட்ஸ்அப் அனுப்பி இந்த மாதிரி வாங்கி கொடுங்கன்னு.
ம். ம். ஓகே.
அவங்க என்ன பண்றாங்கன்னா மருந்தே கொடுக்காம போட்டுட்டு ஒரு வாரம் கழிச்சு போன் அடிக்காங்க.
ம்.
ஒரு வாரம் வரைக்கும் போனே அடிக்க மாட்டாங்கண்ணே, ஒரு வாரம் கழிச்சு போன் அடிப்பாங்க.
ம். ஓகே.
ஏன்னா நம்ம ஏன்னா நான் மருந்து உங்களுக்கு ஆரம்பத்துலேயே சொன்ன கொடுக்க சொல்லி என்னன்னா ஏன்னா அதை நான் கொடுக்காம விட்டுட்டேன்.
ம். ஆ, ஓகே ஓகே.
ஆரம்பத்துல கொடுத்தா தான் கேட்கும், ரெண்டாவதுல நம்ம கொடுத்தாலும் கேட்காது.
ம். ஃபர்ஸ்டே கொடுக்கணும்.
ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல சளி பிடிக்கிறதுக்கு முன்னாடியே கொடுத்துடணும்.
கொடுத்தா நமக்கு ரொம்ப நல்லது.
ஆமா,
யா எங்க ஆடு வாங்கினாலும், சந்தையில ஆடு வாங்கினாலும் சரிதான்.
எங்க வாங்கினாலும் அதான், எங்க வாங்கினாலும் மாற்று தண்ணி அவங்க தண்ணி போய் குடிக்கிறதுக்குள்ள பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டுடணும்.
ம். ஓகே.
போட்டு ஒரு மூணு நாள் இந்த திராமிஷன் காம்ப்ளெக்ஸும் மூணு மூணு எம்எல் வாயில கொடுத்தாலும் சரி, அவங்களுக்கு எப்ப எப்படி தோது இருக்கோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம்.
ம். ம். ஓகே. ம்.
செஞ்சுட்டா ஒரு பிரச்சனையும் வராதுன்னு. இல்லைன்னா கண்டிப்பா பாதிப்பு வரத்தான் செய்யும், கண்டிப்பா வரத்தான் செய்யும்.
பிரச்சனையே வராது. பாதிப்பு பாதிப்பு வராதான் செய்யும். ஓ, இதை ஃபாலோ பண்ணா ரொம்ப நல்லதுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பான முறையில் இதை ஃபாலோ பண்ணணும்னே.
ம்.
அதே மாதிரி அவங்க என்ன செய்யறாங்கன்னா குட்டியை கொண்டு போய் குளிப்பாட்டுறாங்க.
ம். ஆ.
குளிப்பாட்டவே கூடாது.
எத்தனை நாளைக்கு ஒரு குழு?
ஒரு பத்து நாளாவது இந்த ஆடு வந்து குணமே அதான் மெலிஞ்சு தான் தேரும்.
ம் ம் ம்.
அந்த பத்து நாள் நோய் நொடி வரத்தான் செய்யும்.
ஓகே.
அதைத்தான் பார்க்கணும்.
ஆ.
அதே மாதிரி இளம்பொருளே வாங்கக்கூடாதுங்க.
ம்.
இளம்பொருள் வாங்கினோம்னா என்ன காரணம்னா, இப்போ நான் வந்து ஒரு வயசு குட்டி ரெண்டு பொருள் குட்டி சென்னையா வாங்கினேன்.
ம். ம்.
சென்னையா வாங்கி அதுக்கு பிபிஆர் இன்ஜெக்ஷன் போடும்போது என்ன செய்யணும்னா அந்த குட்டியை தள்ளிடும்.
ம். ஓகே.
தள்ளிட்டுனா அந்த ஆடு தேத்துறதுக்கு ஆறு மாதம் ஆகும்.
ம். ஓ, ஓகே.
ஆறு மாசத்துல அந்த ஆடை பார்த்தீங்கன்னா வெறும் எலும்பா ஆகித்தான் வரும்.
ம்.
அதனால நம்ம சொல்றது பிபிஆர் போடுறதா இருந்தா சென்னை ஆட்டுக்கு போட முடியாது.
ம்.
அதனால ரெண்டாயிரத்து மூணாயிரத்து ஆடு வாங்க, அதான் பிரச்சனையே வராதுங்க.
ஓ, பிரச்சனை வராது.
ஆமா, அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்.
இப்போ ஆடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடு ஃபுல்லாக கொடுத்தாச்சு.
இந்த ஆடெல்லாம் கொடுத்தாச்சு.
இந்த ஆடு ஆடு கிடைக்கிறதே பத்து ஆடு தான் கிடக்கு, பத்து ஆடையும் கொடுத்தாச்சு.
ம்.
இப்போ அது போக ஆடும் வெளியில வாங்கி போட்டிருக்கேன்.
ம்.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாலு ஆடு வருது.
நாலாம் ஆடு வருது.
ஆமா, செவ்வாய்க்கிழமை காலையில இல்லை திங்கக்கிழமை காலையில் வந்துடும்.
ஆ, ஓகே ஓகே.
ஆமா, ஆடு கிடாய் நல்லா பெரிய கிடாய் வாங்கி போட்டிருக்கேன்.
ம்.
அந்த கிடாயை வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், மாப்பிள்ளை கடை புளிம்பூர் கடை சரியான கிடாய் வாங்கியிருக்கேன்.
மாப்பிள்ளை கடை வாங்கிக்கலாமா? ஓகேண்ணே.
அந்த கிடாயை பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி கடை எனக்கு வேணும் அப்படின்ட்டாரு.
ஆ.
ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு குறால் போகுது.
ஓகே.
இருபத்தஞ்சு குறால் பதினஞ்சு கிடா மாதிரி போகுது.
ம்.
அவருக்கு கிடாய் எனக்கு வேணும்னுட்டாரு.
ஓகேண்ணே.
போய் மினாயிட்டு பட்டியல் போய் கூட்டி போய் பார்த்தாச்சு.
ஓகே.
ஆமாம், அதனால அவருக்கு போகுது.
ம்.
அது போக கிடாயில் வேணாலும் நம்ம எடுத்து கொடுக்கலாம், ஆடு வேணாலும் சரி, எந்த ஏரியாலும் எடுத்து கொடுக்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லா கொடுக்கலாம்.
தமிழ்நாடு முழுக்க கொடுக்கலாம்.
ம்.
என்ன உடனே உடனே வேணும்னு அவசரப்படக்கூடாது. நம்ம எடுத்து ஊசி போட்டு நிப்பாட்டி வச்சு அதுல தேராத குட்டியில நிப்பாட்டிடுவேன்.
ம். ம்.
அது மாதிரி நிப்பாட்டி கொடுக்கும்போது அவசரப்படுதாங்க.
தரமானது மட்டும் தான் கொடுப்பிய.
ஆமா, அவசரப்பட்டா நம்மளால கொடுக்க முடியாது.
ம். ஓகேண்ணே.
அவசரப்படாமல் இருக்கிற ஆளுக்கு தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஒவ்வொரு ஆளுக்கு பொறுமையா இருந்து வாங்கிட்டு போறாங்க. ஒவ்வொரு அவசரப்படுறவங்களுக்கு வெளியில வாங்கிக்கோங்கன்னு.
ம். ஓ, வேற எங்கேயும் வாங்கிக்காங்கன்றீங்க.
ஆமா ஆமா ஆமா, அவசரப்படக்கூடாது.
பொறுமையா இருக்கணும். வீடிகால வீடிகால எல்லாம் குட்டியெல்லாம் காட்டுவிய அப்படிதானே?
நம்ம வீடியோக்களை காட்டி தான் அட்வான்ஸே நம்ம வாங்குறது. இல்லை, அட்வான்ஸ் வந்து ஆயிரம் ரூபா வாங்குறோம்னா வீடியோக்களை காட்டி தான் அட்வான்ஸே வாங்குறது.
ம் ம் ம். ஓகே. ம். ம்.
அது மாதிரி குட்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னைக்குமே பார்த்தீங்கன்னா பளபளப்பா அந்த இருக்குல்ல, இந்த மாதிரி பளபளப்பான குட்டியை கேட்காங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரி குட்டியை அவங்ககிட்ட கொண்டு போகும்போது உடையும் போது இந்த மாதிரி ஆயிரும்.
ம். ஓ, ம்.
இந்த இருக்கு வருங்களா, இந்த மாதிரி ஆயிரும். அந்த விவரத்தை அவங்க சொன்னா அவங்க கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் நம்ம ப்ரிப்பேர் போட்ட குட்டி இந்த மாதிரி தேரத்தான் செய்யும்.
ஓ, லைட்டா இந்த இதாக ரொம்ப வளர்ப்புல குட்டி வாங்கிட்டு போனா நான் கொஞ்சம் இதாக தான் இருக்கும் அப்படிதானே?
அவங்களுக்கு உடஞ்சிருமுண்ணே, சீக்கு வந்துடும், காப்பாற்ற முடியாது.
ம் ஓகே ஓகே.
மேனி அதிகமாக உள்ள குட்டியை வந்து நோய் நொடியை தாங்காது.
ம்.
அதனால நம்ம அதை ஊசியை போட்டு வத்த வச்சு தான் கொடுக்கும்.
ஓ ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதனால நம்ம குட்டி கொடுக்குறது பிரச்சனை இல்லை, நல்ல குட்டியை கொடுக்கணும்னு பார்க்கோம்.
ம்.
அந்த மாதிரி அவங்க வாங்கிக்கணும்.
வாங்கினா நல்லதுன்னு சொல்றீங்க.
ஆமாம், அது மாதிரி இந்த இதெல்லாம் மாப்பிள்ளை கடைக்கு ஆகிற குட்டி.
ம். ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் போட்டு மாப்பிள்ளை கடைக்கு தான் கொடுத்து விடுவேன்.
ஓ, வால் சரமும் நல்லா இருக்கண்ணே.
ஆமாம், இதெல்லாம் மாப்பிள்ளை கடைக்கு மெயினான குட்டி, மாப்பிள்ளை கடைக்கு.
ஜம்முன்னு இருக்கணுண்ணே.
ஆமாம், நல்லா ரெட்டை குறு குட்டி, நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
ம். ஓகேண்ணே.
அது மாதிரி குட்டி இளம்பாட்டை குட்டி வந்து நல்லா எழுந்திரிக்கும்.
ஆ.
இந்த இருக்கிற பார்த்தீங்களா, இதெல்லாம் இளம்பாட்டை குட்டி, இதெல்லாம் சல்லுன்னு எழுந்திரிக்கும்.
இளம் இளமாட்டை குட்டினா எப்படின்னு என்ன அர்த்தம்?
இளம்பாட்டை குட்டின்னு இதை இதோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா மூணு மாதம் குட்டி தான், பார்க்கறதுக்கு அஞ்சு மாதம் குட்டி மாதிரி இருக்கும்.
ஆ. ஜம்முன்னு இருக்கணும், நல்லா வளரும் ஸ்பீடா அண்ணே.
ஆமாம், இந்த மோ மோக்கட்டு துணியை காட்டி கொடுத்துருப்பேன். இந்த கும்படி மோக்கட்டி இதை தான் பார்க்கணும்.
ஓ ம்.
இதை பார்த்தோம்னா குட்டி அந்த குட்டி தெளிவாக.
ம் ஓகே.
அதே மாதிரி இதுவும் இளம்பாட்டை குட்டி தான்.
ம்.
இதெல்லாம் டக்குன்னு எழுந்திரிக்கிற குட்டி.
ம்.
இந்த இருக்கு பாருங்க, இதெல்லாம் வேகமாக எழுந்திரிக்கும்.
ஜம்முன்னு ஸ்பீடாக வளரும் அப்படிதானே?
ஆமாம், நல்லா உயர்ந்தரமாக எழுந்திரிக்கும்.
ஓகே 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 ஓகே.
ஏன்னா இந்த இப்போ நம்ம ஒரு வயசுங்கும் போது எவ்வளோ வளரும் எவ்வளோ வளருங்க. அங்கே ஒரு வயசுங்கும் போது நம்ம இடுப்புக்கு இந்த உயரம் வளரணும்.
ம். ம். ஓ ஓகேண்ணா ஓகே. கண் இது கன்னியாடு கொடியாடு ஒன்று தானே?
ஏன்னா கன்னியும் கொடியாடும் ஒரு இனம் தான், கலர் தான் வேற வேற, கலர் தான் வேற வேற.
கலர் தான் வேற.
என்ன இவங்க கொடிஆடு கூட இந்த கலரு கலரு கலர்லேயே போறாங்க.
ம்.
கன்னியும் இதுவும் ஒன்று தான்.
ஒன்று தான்.
ஒன்று நம்மனா இந்த மாதிரி உயர்ந்தரமும் வளரும் வளரும் நல்ல.
ம்.
அதாவது ஒவ்வொரு ஏரியாவில் மார்க்கெட்டிங் இல்லை, விலை கம்மி.
ம்.
அப்படி இருக்கிறவங்க என்ன செய்யணும்னா வளர்த்துட்டு நம்ம ஏரியா சந்தைக்கு உண்டாங்கன்னு சரியான துட்டு.
சரியான துட்டு.
ஆமாம், அவங்க அங்கே லோக்கல்லே விற்கிறதுனால அவங்க ஏரியா ரேட்டுக்கு தான் கணக்கு பண்ணி கேட்பாங்க.
ஓகே.
ஒவ்வொரு ஏரியாவில் இன்னமும் அறநூறுவாய்க்கெல்லாம் விற்கணும் கறி.
கறி விற்க தான் செய்தேன்.
ஆமாம், நம்ம ஏரியாவில் தான் கறி ரேட்டு அதிகமானது.
ம். அதிகமானது. அதனால நம்ம ஏரியா கொண்டு வரது பெஸ்ட்டுன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம ஏரியா கொண்டு வர்றது ஃபஸ்ட்டு.
ஓகே ஓகேண்ணே.
அது மாதிரி குட்டி கொண்டு போனாலும்னே தீவனம் ஒரே நாளில் அவங்க குட்டியை வளர்த்தணும்னு சொல்லி தீவனத்தை அதிகமாக கொடுக்குற ஆள் இருக்கு.
ம். ம். அப்படி கொடுக்கக்கூடாது,
ஆமாம், அப்படி கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி தீவனம் ஒரு குட்டிக்கு இவ்வளோ தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி லிமிட்டா, அதாவது அது வயிற்றுக்கே காணாமல் கொடுத்து குட்டியை உண்டுக்கலாமாங்கிறவங்களும் இருக்காங்க. அதாவது சரியான அளவில் கொடுக்கணும்.
சரியான அளவுல கொடுக்கணும்.
இல்லைன்னா இந்த மாதிரி ஏன்னா ஏன்னா இதுக்கெல்லாம் அடர் தீவனம் கொடுத்தா ஐம்பது கிராம், ஐம்பது கிராம் தான், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது.
சரி, இப்போ இந்த குட்டி எவ்வளவு அளவு கொடுக்குன்னு சொல்லுங்க பாப்போம். இந்த குட்டிக்கு ஐம்பது கிராம் தான், அதுக்கு மேல கொடுக்கக்கூடாது. நூறுலாம் கொடுக்கக்கூடாது.
ஆ கொடுக்கக்கூடாது.
அது ஐம்பது கிராம் குறைச்சு கொடுக்கக்கூடாது.
ஐம்பது கிராம் குறைச்சி கொடுக்கலாம்.
ஆ.
அதாவது எப்படி என்னன்னா இது வந்து பெருஞ்சாணியா போடுதான்னு பார்க்கணும்.
ஆ. ஆ.
பெருஞ்சாணியா போட்டால் அளவு கூடுதுன்னு அர்த்தம்.
ஓகே.
ஆஹ் புளிக்கையா போட்டுச்சுன்னா அளவு ஏற்றுக்கிடுச்சு அப்படிங்கும்போது கொஞ்சம் கூட்டிக்கலாம்.
ம். ஓ முறை.
இதுதான் அளவோட முறையே. நம்ம அளவெல்லாம் அளந்து பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
ஒரு தடவை குட்டி போடுதோமா அந்த குட்டிக்கு வந்து நம்ம போட்டதெல்லாம் மறுநாள்ல காட்டிடும்.
ம். ஓ ஓகே ஓகே ஓகே.
பெருஞ்சாணியா போட்டுச்சுன்னா அளவு கூடுதுன்னு அர்த்தம்.
ம்.
புளிக்கையா போட்டால் அளவு குறை ஏற்றுக்கிடுச்சு கொஞ்சம் கூட்டிக்கலாம், அதை கணக்கு பண்ணி தான் போடணும்.
ஏற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். அதை கணக்கு பண்ணி போட்டால்.
அது மாதிரி மறுநாள் காலை தொழுவுக்குள்ள வந்து எந்த குட்டி சோர்வா படுத்திருக்கு, எந்த குட்டி நல்லா இருக்கு, இந்த மாதிரி ஆக்டிவேட்டா இருக்கா, இதுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். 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 ம்.
அது சோர்வா படுத்திருக்கு மூக்கு வடியுது அப்படின்னா உடனே அந்த இதுக்கு மருந்து கொடுக்கணும்.
ஓ, அதெல்லாம் கரெக்டாக பார்க்கணும்.
கரெக்டாக பார்க்கணும். பார்த்தா தான் அந்த இதை வளர்க்க முடியும்.
ம். சும்மா ஏனா தானே அடுத்த வேஸ்ட்டு.
இல்லை ஆமா, இந்த இருக்க வரைக்கும் இந்த குட்டியில் நல்ல உயர்ந்தரமா வரக்கூடிய குட்டி.
ஓகே ஓகேண்ணே.
இதில் இந்த எந்த இதுவும் கிடையாது, நல்லா ஆக்டிவேட்டா நல்லா இருக்கு.
ஜம்முன்னு இருக்கண்ணே.
ஆமா, இந்த மாதிரி கலர் இதெல்லாம் பார்த்துட்டு கொடிஆடு கிடையாது கொடிஆடு கிடையாதுன்னு ஒரு சில பேர் சொல்றாங்க.
ஓகே ஓகேண்ணே.
அவங்களுக்கு என்ன தெரியுது, இதெல்லாம் ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி தான்.
ஒரிஜினல் கொடிஆடு குட்டி தானே?
ஆமா, அந்த கலர் வந்து இப்போ டிஃப்ரெண்ட், அவ்வளோதான்.
ஓகே ஓகேண்ணே.
அது மாதிரி பழகுறது நான் செல்ல பிள்ளை மாதிரி பழக முடியும்.
சரிங்கண்ணே.
அந்த மாதிரி நம்ம கவனிக்கணும்.
நல்லா பின்னாடியே வரும் அப்படிதானே?
ஆமாம், பாசமாக பழகணும்.
பாசமா பழகும். சரி ஓகேண்ணே. சரிங்கண்ணே. சரி, நம்ம சப்ஸ்கிரைப் ஆடு கேட்டால் நீங்கள் பார்த்து கொடுங்கண்ணே.
கண்டிப்பாக முதல்ல கொடுக்க முடியும்.
ஓகேண்ணே.
அது மாதிரி நான் ஃபோன் போட்டால் ஒரு தடவை ரெண்டு தடவை கூப்பிட்டா நானே கட் பண்ணிட்டு கூப்பிட்டுருவேன்.
ம்.
ஃபோன் தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்களா, அவங்க ஃபோனை எடுக்க முடியாது.
ஆ.
அது மாதிரி நம்ம மற்ற டயத்தில் எடுத்தாலுமே என்ன என்ன நான் எங்கள் அண்ணன் போட்டாங்க நான் போடலனே அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆ. ஆ.
அதனால அந்த ஒரு தடவை ரெண்டு தடவை கூப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக கூப்பிட்டு பேசிடுவேன்.
ம்.
ரொம்ப அதிகமாக கூப்பிட்றவங்களுக்கு கூப்பிட்டு பேச முடியாது, டைம் கிடைக்காது.
பேச முடியாது, டைம் கிடைக்காது அப்படிதானே?
ஆமாம், ஏன்னா ஃபோன் அதிகமான மிஸ்கால் கிடக்குமா, பார்த்து பார்த்து பேசிட்டு இருக்கணும்.
ம்.
காலைல பெரும்பாலும் பதினொன்றரை மணி ஆகும்னே. காலைல அஞ்சு மணிக்கு வியாபாரத்துக்கு போயிட்டோம்னா பதினொன்றரை மணி ஆகும் வீட்டுக்கு வர.
ம்.
அந்த பதினொன்றரை மணி வரைக்கும் ஃபோன் எடுக்க முடியாது.
ஓகே. ம்.
அந்த ஃபோனெல்லாம் வந்து தான் பார்த்து தான் பேசுவேன்.
ம்.
ஒரு சில பேர் நல்லா ஆன்சர் பாடல கரெக்டாக சொல்லுவாங்க. ஒரு சில பேர் என்ன உங்களை அப்பா கூப்பிட்டா இப்போ கூப்பிடுறீங்க வாங்கினேன்றாங்க.
ம்.
அதனால பெருவாதி அந்த மிஸ்காலை இப்போ எடுக்கதே கிடையாது.
ரிட்டர்ன் பண்ணா பேசிக்கிட்டீங்க.
ஆமாம், பண்ண பேசிக்கிடுவேன்.
ஓகே ஓகேண்ணே.
சாயந்தரம் எக்காரத்து கொண்டு நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கூப்பிட போனால் விடவே மாட்டேன், எல்லா ஃபோனும் பேசிடுவேன்.
ம். ம் ம் ம்.
ஏன்னா அப்போ வந்து நம்ம ஃப்ரீ டைம், ஆடு மேய்க்கிற டைம் தான்.
ஓகேண்ணே.
ஆனால் அந்த டயத்தில் நம்ம பேசிக்கிறதுன்னு.
இந்த டைம்ல நம்ம எடுக்க முடியாது அப்படிதானே?
ஆமாம், எடுக்க முடியாது.
சரி ஓகேண்ணே.